ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோவர்த்தனகிரியில் ஒரு காலி இடம் ஒன்று பார்க்க வந்திருக்கோம் பாருங்கள். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா செ செல்வா நகர். செல்வா நகர் இந்த நகரில் வந்து எப்படி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும் பார்த்துங்க. லேண்டு வந்து வழி கொஞ்சம் சின்ன வழி, ரெண்டு பக்கம் ரோடு, ஒரு ரூம் ஒன்று இருக்குது, கரண்ட் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. லேண்ட் ஏரியா ஒரு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரும் பார்த்துங்க. ரேட்டு வந்து முப்பத்தெட்டு லட்சம் பட்டா லேண்டு. உங்களுக்கு வழி தான் கொஞ்சம் சின்ன வழி. அந்த வழி பாருங்கள், அந்த இருக்கு பாருங்கள், அதான் வழி. அது ஒரு பத்து ஆறு அடி அஞ்சு அடி வழி இருக்குது. இந்த வீட்டுக்கு பின்னாடி இங்கே பாருங்கள், இதில் ஒரு வழி இருக்குது. இதுலேருந்து இந்த வீட்டுக்கு பின்னாடி வரும், அந்த பக்கம் வழி வரும். அது ஒரு சின்ன வழி இருக்குது. ரேட்டு வந்து முப்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க, பேசலாம். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கோவத்து நகரி வெற்றி நகர்.
பொருளை எடுத்தாந்து இறக்கி வேலை பார்த்துக்கலாம்.
ஆமாம், பார்த்துக்கலாம்.
எல்லா சிமெண்ட்டு மூட்டை அடுக்கி உள்ளே வச்சுட்டு நீங்கள் ஓன்னு சொன்னீங்கன்னா இடத்த வேற க்ளீன் பண்ணி கொடுத்துருக்கோம்.